அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பேதைமை என்ற அதிகாரத்திலிருந்து 834வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வள்ளுவர் இந்த குறளில் என்ன சொல்லுகிறார்? பேதைகளை இரு வகையாக பிரிக்கிறார். படிக்காத, கல்வி அறிவில்லாத, அறியாமல் இருக்கக்கூடிய பேதைகள், அறியாமை உடையவர்கள் ஒன்று, கல்லாத அறிவற்றவர்கள் ஒன்று, கற்றும் அறிவில்லாதவர்கள் இரண்டாவது வகை. அது எப்படிங்க கற்றும் அறிவில்லாதவர்கள் சொல்றார் பாருங்க வள்ளுவர். படித்திருந்தும் அறிவற்றவனாக இருக்கிறான் ஒருவன். படிச்சிருந்தும் தீமை செய்யறான்னா, படிச்சிருந்தும் பல நூல்களை கற்றும், நூல்களை கற்றால் மனம், மொழி, மெய்கள், அதாவது மனம் நம்முடைய மனம், மெய்யின்னா உடம்பு, மொழினா சொல்லு. அப்ப படித்தவன் நல்ல நூல்களை பயின்றவன் நல்ல மனமுடையவனாக இருக்க வேண்டும், நல்ல சொற்களை பேசுபவனாக இருக்க வேண்டும், ஐம்புலன்களை அடக்குபவனாக இருக்க வேண்டும். எப்படி? மனம், மொழி, மெய். மனம், மனத்தை நல்ல மனமுடையவனாக இருக்க வேண்டும். மொழி, சொற்களை நல்ல சொற்களை பேசுபவனாக இருக்க வேண்டும். மெய், உடம்பு, உடம்பினாலும் தவறு செய்யாத மாறு காக்கவனாக இருக்க வேண்டும். இது யாரு? நல்ல நூல்களை கற்கின்றவர்கள். அப்படி கற்றதை வணங்குறவங்க அறிவற்றவன் தானே. என்ன அழகா சொல்றாரு பாருங்க வள்ளுவர். ஓதி பல நூல்களை கற்று உணர்ந்தும் அதனுடைய பொருளை எல்லாம் அறிந்திருந்தும் பேர்க்கு உரைத்தும் இந்த நூலின் நல்ல கருத்துக்களை பிறருக்கு எடுத்து கூறியும் தான் அடங்கா, தான் மட்டும் ஐம்புலன்களை அடக்காத, மெய், வாய், கண், காது, மூக்கு இவையெல்லாம் தீய வழியில் செல்லாதவாறு அடக்க வேண்டும். நல்ல நூல்களை கற்றவன் மனம், மொழி, மெய்கள் எல்லாம் அடக்கணும். அப்படி தான் மட்டும் அடக்கமில்லாதவனாக இருந்தால் அவன் பேதைகளெல்லாம் மிகப்பெரிய பேதை, அறிவற்றவெல்லாம் மிகப்பெரிய அறிவற்றவன் என்றார் வள்ளுவர். ஓதி உணர்ந்தும் பேர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையார் இல். அப்படிப்பட்ட அறிவற்றவர்களிலும் இந்த அறிவற்றவர்கள் எங்கேயுமே இல்லப்பா. அவ்வளவு பெரிய அறிவில்லாதவன், கற்ற மூடன் இவன்.
கல்லாத மூடர்கள் பரவாயில்ல, அவன் படிக்காதவன் பாவம், அவனுக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா நீ படிச்சிருக்கிற, நல்ல நூல்களையெல்லாம் கற்றிருக்கிறாய், அந்த நூலின் கருத்துக்களை எல்லாம் அறிந்து உணர்ந்திருக்கிறாய், அதை பிறருக்கும் எடுத்து சொல்லி இருக்கிறாய். அப்படி இருந்தும் நீ மட்டும் அடங்காமல் இருந்தால் என்ன அர்த்தம்? தான் மட்டும் அடங்காமல் இருந்தால் என்ன அர்த்தம்? இவன் அறிவற்றவர்களெல்லாம் மிகப்பெரிய அறிவற்றவன் அப்படின்றார் வள்ளுவர். மூன்று உண்மை சொல்றாரு பாருங்க. ஓதி ஓதியும் உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும், ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையன் பேதையார் இல். அதாவது பல நூல்களை கற்று அதனுடைய கருத்துக்களை உணர்ந்து அந்த கருத்துக்களை பிறருக்கு எடுத்து சொல்லியும் வரக்கூடியவர்கள் தான் மட்டும் அடங்காமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அவன்லாம் அறிவற்றவன், மிகப்பெரிய அறிவற்றவன். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையார். இப்பொழுது குறளை மீண்டும் ஒருமுறை பார்ப்போமா? ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாரில். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? There are no greater fools than be who, though he has read and understood a great deal and even taught it to others, does not conform to it in the counduct. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.